கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்திரிப்போம். ஹல்லேலூயா. நன்றி அப்பா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. உம்முடைய நாமம் பரிசுத்தப்படட்டும் ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் ஆண்டவரே பரலோகத்திலே செய்யப்படுகிறது போல இந்த பூமியிலேயும் செய்யப்படுவதாக ஆண்டவரே. இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியானவரே வாரும் அப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலையும் உண்டு என்று நாங்கள் வாசிக்கிறோம் அப்பா. பரிசுத்த ஆவியானவரே இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேகம் ஆண்டவரே அப்பா நீர் ஊற்றும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். புது எண்ணெயால் அபிஷேகம் பண்ணப்படுகிறேன் என்ற வார்த்தையின்படி கர்த்தாவே இயேசுவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய அபிஷேகத்தை ஊற்றும்படி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய பாத்திரத்தை ஆண்டவரை பரிசுத்தப்படுத்தும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. கடந்த நாட்களில் கைவிடாமலே கண்ணின் மணி போல் காத்ததினால் மனப்பூர்வமாய் துதிப்பேன் மகிழ்வுடனே மன்னன் கிறிஸ்தேசுவையே. எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. அழைத்த பாதையில் தளர்ந்த வேளையில் அன்பின் மொழியால் பேசினாரே. புது ஜீவனும் நிறைவாய் அளித்ததினால் புண்ணியனை போற்றிடுவேன். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. வறுமை வியாதியும் வலிய தோல்வியும் வந்த வேளையில் தாங்கினாரே. ஜெயகீதமே தினமும் எவ்வேளையிலும் ஜெயத்துடன் பாடிடுவேன். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. நெகிழ்ந்த வரங்களை உயிர்த்து இதுவரை இழந்த வரங்களும் ஈந்ததினால் அவர் சேவையே புரிந்தே கனம் மகிமை அவருக்கே செலுத்திடுவேன். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. நிறைந்த ஜோதியாய் திறந்த வானிலே நீதி சூரியன் தோன்றிடுவார். மறுரூபமே அடைந்தே பறந்திடுவேன் மட்டற்ற பேரின்பமுடன். எந்தன் இயேசுவின் அன்பதையே எண்ணும் வேளையில் ஆனந்தமே. Proverbs 23 and verse 23. நீதிமொழிகள் 23:23 வாசிக்கலாம். சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே. அப்படியே ஞானத்தையும் உபதேசத்தையும் புத்தியையும் வாங்கு. Buy the truth and sell it not, also wisdom, instruction and understanding. இங்கே நம்ம பார்க்குறோம், சத்தியத்தை வாங்கு. Buy the truth. It means to pursue truth diligently at any cost through study, obedience and faith. சத்தியத்தை வாங்கு என்று நம்ம சொல்லும் பொழுது நம்ம சத்தியத்திற்காக எந்த விலைக்கிரயமும் செலுத்துவதற்கு நம்ம ஆயத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு நம்ம டு ஸ்டடி, நம்ம சத்தியத்தை வந்து வேதத்தை வாசிக்க வேண்டும். ஆண்டவர் எத்தனையோ இடங்களில் வேதத்தில் நீங்கள் வாசிக்கவில்லையா, வாசிக்கவில்லையா என்று கேட்பார். So to study the Bible, it takes time. நம்ம வந்து எத்தனையோ காரியங்களுக்கு நம்ம இந்த நாட்களில் நம்ம வந்து நேரத்தை செலவிடுகிறோம். How much time do we take to study the Bible? To read the Bible, that is a thing. To study means you have to give a deep insight to the word of God. இரண்டாவது obedience. Secondly, we see obedience. கீழ்ப்படியணும். நம்ம படிக்கிற வசனங்களுக்கு நம்மால் இயன்ற வரைக்கும் நம்ம வந்து ஸ்லோலி, அதாவது நம்ம வந்து எடுத்த உடனே அப்படியே இயேசு மாதிரி மாற முடியாது. It will take time. அப்போது ஒவ்வொரு காரியமாக நம்ம ஆராய்ந்து பார்த்து நம்மை சரி செய்து கொண்டு என்னென்ன காரியங்களை கர்த்தர் நம்மோட பேசுகிறாரோ அதற்கு நம்ம கீழ்ப்படிவதற்கு நம்மை நம்ம ஒப்பு கொடுக்க வேண்டும். மூன்றாவதாக விசுவாசம். கர்த்தருடைய வேதத்தை நம்ம படிக்கிறோம், கீழ்ப்படுகிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். சில காரியங்கள் வந்து நம்முடைய மூளைக்கு எட்டாது. மார்த்தா கிட்டக்க சொல்கிறாரு, இயேசு சொல்கிறாரு, இந்த கல்லை புரட்டி போடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவ சொல்கிறா, ஆண்டவரே 4 நாள் ஆயிற்றே நாருமே அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்கிறார்? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். So what we think is different from what faith can do in our life. So we have to believe the Lord. ஆண்டவரால் இந்த காரியத்தை செய்ய முடியும் என்று ஆண்டவர் நமக்கு வார்த்தையை கொடுத்திருக்கும் பொழுது அந்த வார்த்தையை கர்த்தர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கார். Recently I heard Don Moen's testimony. அவருக்கு வந்து 12 இயர்ஸாக குழந்தையே இல்லை. After 12 years he got a girl, then a boy, then a girl, then a boy, then another boy. So God gave him 5 children. So how was it possible? They believed the Lord and they were praising God in spite of the odd circumstances in their life. So தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. So for that they waited for 12 years with faith. அதுபோல் ஆண்டவர் வந்து அவர்களுடைய வாழ்க்கையிலே, அவர்கள் மட்டும் இல்லை, எத்தனையோ பேருக்கு ஆண்டவர் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்கிறார். நம்ம வந்து முழு இருதயத்தோடு நம்ம ஆண்டவர்கிட்ட விசுவாசித்து விசுவாசத்தோடு கேட்கும்பொழுது நிச்சயமாகவே நம்ம பெற்றுக்கொள்வோம். Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. சத்தியத்தை வாங்கு, அதை விற்காதே என்று சொல்லி ஆண்டவரே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் சத்தியத்தை நாங்கள் விட்டு விடாத படிக்கு அதற்கு நாங்கள் கீழ்ப்படிந்து ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. சத்தியத்திற்காக வாழ ஆண்டவரே, சத்தியத்திற்கு தூணும் ஆதாரமாக இருக்க எங்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day. God.